Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில தீர்க்க முடியாத பிரச்சனையில கடன் பிரச்சனையும் ஒன்று. கடன் பிரச்சனையால பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டமும் நஷ்டமும். கடன் தொகை சிறிதா இருந்தாலும் அதுக்கு வட்டி அதிகமா நாங்க கட்டிட்டோம்னு படாத பாடுபடுறவங்க நிறைய பேர். அந்த கடன் தொகையை எவ்வளவு சீக்கிரமா உங்களால அடைக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா அடைச்சிடலாம். நான் சொல்ற மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா, அதாவது மைத்ரேய முகூர்த்தத்துல நீங்க உங்க கடன் தொகையோட சிறு அமௌண்ட்டாவது நீங்க அந்த நேரத்துல நீங்க கட்டிட்டீங்கன்னா உங்களுடைய கடன் சீக்கிரமா முடிஞ்சிடுங்க. மைத்ரேய முகூர்த்தம்னா என்னன்னு பார்க்கலாமா? மைத்ரேய முகூர்த்தம் என்பது அனுஷ நட்சத்திரத்துல விருச்சிக லக்னம் வரணும், அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரத்துல மேஷ லக்னம் வரணும். இந்த மாதிரி இரண்டும் லக்னமும் அந்த நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நேரம் தான் maithreya mugurtham. இன்னும் உங்களுக்கு தெளிவா புரியும்படி சொல்றேன். லக்னம் என்பது 2 மணி நேரம் தான். ஒரு நாளைக்கு 12 லக்னம் மாறுது. அந்த மாதிரி அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல மேஷ லக்னம் இணைந்து வருதுன்னா அந்த நேரம் தான் maithreya mugurtham. அதே மாதிரி அனுஷ நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல விருச்சிக லக்னம் எப்போ எந்த நேரத்துல இணைந்து வருதோ அதுவும் maithreya mugurtham. இந்த maithreya mugurtham மாதத்துல 2 முறை வருங்க. இதை பயன்படுத்திட்டு பல பேர் தன்னுடைய கடன் பிரச்சனையை தீர்த்திருக்காங்க. இது நான் கண்கூடா பார்த்திருக்கேன். 100% ரிசல்ட் கொடுக்கும். அதனால யாரெல்லாம் கடன்ல பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அவங்க எல்லாரும் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கணும். அதாவது நீங்க எவ்வளோ பெரிய கடன் தொகை வாங்கியிருந்தாலும் சரி, அது அந்த தொகை எவ்வளோ பெருசா இருந்தாலும் சரி, நீங்க அவங்க கிட்ட கொடுக்க முடியலனாலும், டைரக்டா அந்த டைம்க்கு உங்களால கொடுக்க முடியலனாலும், டைரக்டா அந்த டைம்க்கு உங்களால டிரான்சாக்ஷன் பண்ண முடியலனாலும், நீங்க ஏதோ ஒரு பாக்ஸ்லயோ இல்லை ஏதோ ஒரு பர்ஸ்லயோ நீங்க வந்து கடன் தொகையோட சிறு அமௌண்ட்டை இப்போ இந்த டைம்க்கு நான் அடைச்சிடுறேன்னு சொல்லி ஒரு பேப்பர்ல எழுதிக்கோங்க. எழுதி உங்க மனசார நினைச்சுக்கோங்க. நான் இந்த கடன் தொகை, அதாவது உங்களுக்கு உதாரணத்துக்கு சொன்னேன்னா, ஒருத்தர் 10 லட்சம் கடன் வாங்கியிருக்கீங்க, அது நீங்க தொடர்ந்து வட்டி மட்டும்தான் கட்டிட்டு வரீங்க, இன்னும் உங்களால கடன் அடைக்க முடியலைன்னா அந்த 10 லட்சத்துல உங்களால இப்போதைக்கு உங்க கையில 2000 மட்டும்தான் இருக்குன்னா அந்த 2000 எடுத்து அந்த பர்ஸ்ல வச்சுக்கோங்க, எழுதிக்கோங்க. இந்த 10 லட்சத்துல முன்பணமாக இந்த 2000 கட்டிவிட்டு மிச்சம் 9,98,000 மட்டுமே எனக்கு கடன் தொகை உள்ளது, நான் 2000 பணம் கடன் தொகை அடைத்து விட்டேன் அப்படின்னு எழுதிட்டு மனசார அதை நினைச்சுக்கோங்க. நீங்க 10 லட்சத்துல 2000 கடன் அடைச்சிருக்கேன்பா, மிச்சத்தை நான் சீக்கிரம் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள கடன் அடைச்சிருவேன். எல்லாமே உங்க மனதுக்கு கொடுக்குற வலிமை தான். நீங்க அந்த மனதுக்கு அந்த வலிமையை கொடுத்து நீங்க ரொம்ப பாசிட்டிவா யோசிச்சு நீங்க எடுத்து வைக்கும் போது கண்டிப்பா உங்க கடன் சீக்கிரமா முடிஞ்சிருங்க.
நீங்க இந்த நேரத்துல குறிப்பிட்டு என்ன செய்யணும்னா, உங்க கடன் தொகையை மட்டும்தான் நீங்க எடுத்து வைக்கணுமே கண்டி அந்த 2000 ரூபாய் வட்டிக்கு எடுத்து வைக்கிறதுன்றது எப்பவுமே தப்பு பண்ணக்கூடாது. உங்களால நேர்ல போய் கொடுக்க முடியுமா? நீங்க இந்த மாதிரி 10 லட்சத்துல 2000 மட்டும் கொடுக்குறேன், இதை வாங்கி நீங்க அந்த கடன் தொகையில இந்த 2000 கழிச்சுக்கோங்கன்னு சொன்னா அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னா அந்த நேரத்துல போய் நீங்க அந்த 2000 கட்டிடலாம். இல்ல அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, என்னால எடுத்துட்டு போய் கொடுக்க முடியாதுன்னா அப்ப நீங்களே ஒரு டப்பாலையோ ஒரு பர்ஸ்லயோ ஏதோ ஒரு இடத்துல நீங்க தனியா அந்த அமௌண்ட்டை எடுத்து வச்சு, இது அந்த 10 லட்சத்துல 2000 நான் கடனை அடைக்கிறதுக்காக முன்பணமா எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு நினைச்சு மனசார நினைச்சு வச்சுட்டீங்கன்னா, அவங்கள எப்ப சந்திக்கிறீங்களோ, எப்ப உங்களால அந்த தொகையை கொடுக்க முடியுமோ அப்ப கடன் தொகையை, திரும்பவும் சொல்றேன், அந்த மணி கடன் தொகைக்காக மட்டும்தான் பயன்படுத்தணுமே கண்டி வேற எந்த ஒரு செலவுக்காகவும் வட்டிக்காகவும் நீங்க பயன்படுத்தக்கூடாது. இப்போ இந்த மாதம் எந்த நேரத்துல maithreya mugurtham வருதுன்னு பார்க்கலாமா? இந்த மாதம் செப்டம்பர் 10ஆம் தேதி இரவு 8:14 முதல் இரவு 9:58 வரை அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் ஒன்னா சேர்ந்து வருதுங்க. இந்த நேரத்துல நீங்க உங்களுடைய கடன் தொகையை எடுத்து வச்சீங்கன்னா சீக்கிரமா உங்க கடன் அடைஞ்சிடும். சரி, மாசத்துல 2 முறை maithreya mugurtham வருதுன்னு சொல்லியிருக்கேன். முதல் maithreya mugurtham செப்டம்பர் 10ஆம் தேதி. அடுத்த maithreya mugurtham செப்டம்பர் 27ஆம் தேதி, அதாவது இந்த மாச இறுதியில வரக்கூடிய செப்டம்பர் 27ஆம் தேதி காலை 9:42 முதல் 11:42 மணி வரை, அதாவது மார்னிங் டைம் தாங்க, 9:42 to 11:42. இந்த டைம்ல நீங்க மைத்ரேய முகூர்த்த நேரத்துல நீங்க கடன் தொகையை நீங்க எடுத்து வச்சு கடனை அடைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அல்லது அந்த டைம்ல நீங்க டிரான்சாக்ஷன் பண்ணலாம். அல்லது அந்த டைம்ல நேரடியாவே போய் பார்த்து என்னோட கடன் தொகையில சிறு அமௌண்ட் இப்பவே நான் செலுத்திடுறேன், இப்ப அந்த கடன்ல இந்த 2000 உங்களுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து மைத்ரேய முகூர்த்த நேரத்துல உங்க கடன் தொகையை செலுத்திட்டு வரும்போது நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க, அவ்வளோ சீக்கிரமா உங்களுக்கு கடன் தொகை முடிஞ்சிடுங்க. ஒரு வருஷத்துக்குள்ளேயே உங்களுடைய எவ்வளோ பெரிய கடன் தொகையா இருந்தாலும் சீக்கிரமா சால்வ் ஆயிடும். அதனால மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி உங்க கடன் பிரச்சனையை தீர்த்துக்கோங்க.